தொழில் அமைப்புகளில் நல்ல மேன்மைகளை தருகிற மாதம். கையில் நாலு காசு வருமான ஓட்டத்தை தருகின்ற மாதம். குடும்பத்தில் சுப நிகழ்வுகளில் நல்ல மேன்மை பெறுகின்ற மாதம். அதாவது நீங்கள் பேசினாலே இந்த மாதம் வந்து அதற்கு தக்க மரியாதை கிடைக்கும். உங்கள் பேச்சுக்கு ஒரு பலம் உண்டு இந்த மாதம். சொன்ன சொல் காப்பாற்றி நல் பெயர் பெறுவீர்கள். அந்த விதத்தில் இது ஒரு நல்ல அற்புதமான காலகட்டம்ங்க, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் உழைப்பு முன்னேற்றம், உழைப்பு லாபம் அப்படிங்கிற மாதிரியான மாதம், சரிங்களா? ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த மா இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, mithuna rasi நேயர்களுக்கான நவம்பர் மாத பலாபலன்கள், கோச்சார பலன்கள். எப்போவுமே கோச்சாரம் அப்படிங்கிறது ஒரு ஐந்து சதமானம் அவ்வளோதான் அன்பர்களே. அதில் பெருசாக நீங்கள் கோடியில் பொருளவீங்கன்னாலும் சரி, தெருகோடியில் நிற்பீங்கன்னாலும் சரி, அது அஞ்சு சதமானத்திற்கு உட்பட்டு தான், சரிங்களா? அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இப்போ நம்ம சொல்ல போகிற ஒவ்வொரு பலன்களுக்கும் தசாபுக்தியையும் சேர்த்து சொல்லுவோம். அந்த தசாபுக்தியோடு சேர்த்து பார்க்கும்போது அது கொஞ்சம் வலுவான பலனாக மாறிவிடும். அந்த தசாபுக்தி நடக்கலைன்னா அந்த குறிப்பிட்ட பலன் நீங்கள் எடுத்துக்கக்கூடாது, சரிங்களா? எந்த தசாபுக்தி மேட்ச் ஆகுதோ அந்த பலன் உங்களுக்கு வலுவாக நடப்பதற்கான வாய்ப்பு மிக அதிகம் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கிடுங்க. ரைட். இப்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு நவம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் அமைப்பாக திருமண அமைப்புகள் கைகூடி வரும். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். இதுவரைக்கும் திருமணம் ஆகாமல் இருந்தவர்கள் அல்லது திருமணத்திற்காக முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்றது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக அமைகிறது. அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். ஜாதக ரீதியாக இரண்டாம் இடமோ ஏழாம் இடமோ பதினொன்றாம் இடமோ இந்த மூன்றில் எந்த பாவகம் சார்ந்த தசாபுக்திகள் நடந்தாலும் உறுதியாக திருமண அமைப்புகள் கைகூடி வருங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. எந்த மாற்று கருத்துமே கிடையாது. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். ஆக அன்பு நண்பர்களே, இது ஒரு சிறப்பான அமைப்பு. இதுவரையும் வேலை வாய்ப்புகள் இல்லை என்கின்ற அன்பர்களுக்கு தாராளமாக முயற்சிங்க. இந்த மாதம் முழுக்கவுமே வேலை வாய்ப்புகள் கிடைக்கின்றது மாதிரியான அமைப்புகளில் உண்டு கோச்சாரம். நீங்கள் முயற்சி செய்கிறதுக்கு கோச்சாரம் மிக சிறப்பு. வேலை கிடைச்சிருமா? ஆறாம் இடமோ பத்தாம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தியை நடக்குதான்னு பாருங்கள், உறுதியாக வேலை கிடைச்சிரும். அது நடக்கலைன்னா நீங்கள் முயற்சி தான் பண்ணுவீங்க, வேலை கிடைக்காது, சரிங்களா? தசாபுக்தி முக்கியம். அந்த அமைப்பின் அடிப்படையில் வேலை வாய்ப்புகள் கிட்டக்கூடியது மாதிரியான அற்புதமான காலகட்டம். அதனை அடுத்ததாக கையில் நாலு காசு வருமான புழக்கம் சிறப்பு பெறும். இந்த மாதம் முழுக்கவுமே கொஞ்சம் பண தட்டுப்பாடு பெருசாக ஏற்படாது. அது எவ்வளவு பெரிய செலவுக்காக இருந்தாலும் கையில் அந்த பண நடமாட்டம் இருந்து கொண்டே இருக்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான மாதம். ஜாதக ரீதியாகவும் இரண்டு நான்கு ஒன்பது பதினொன்று இந்த நாளில் எந்த பாவகம் சார்ந்த தசாபுக்திகள் நடந்தாலும் அன்பர்களே உறுதியாக கையில் பண நடமாட்டம் சிறப்பானதாக அமையும். அதேபோல் குடும்பத்தில் தடைபட்டிருந்த சுப நிகழ்வுகள் அல்லது குடும்பத்தில் அது அது கல்யாணமாக இருக்கலாம், குழந்தை பிறப்பாக இருக்கலாம், குழந்தைக்கு பேர் வைக்கிறதா இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். எந்த சுப நிகழ்வுகள் குடும்பத்தில் தடைபட்டு போயிருந்ததோ அந்த சுப நிகழ்வுகளை எடுத்து செய்வதற்கு இது ஒரு நற்காலகட்டம் அப்படிங்கிறத நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டமாக அமைகிறது. ஜாதக ரீதியாகவும் இந்த நல்ல தசாபுக்திகள் நடக்கும்போது, திரிகோணாதிபதிகள் தசை நடக்கும்போது இன்னும் சிறப்பு. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கொடுத்த வாக்கை காப்பீர்கள். அதனால் அனைவரிடத்திலும் நற்பெயர் பெறுவீர்கள். அதுவும் குறிப்பாக ஐந்து ஒன்பது பதினொன்று இந்த மூணில் எந்த பாவகம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தாலும் உங்களுடைய பெயர் புகழ் அடுத்த கட்டத்தை நோக்கி நகரும். அதில் இது ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டமாக அமைகிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன விஷயங்கள் உண்டு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நன்மைகளாக கணவன் மனைவி உறவில் ரொம்ப கசப்புக்கள் போயிட்டுருக்கு, இல்லை ஒரு பிரச்சனை அந்யோன்யம் இல்லாமல் போய்கிட்டு இருக்கு அப்படின்னாலும் இந்த மாதம் அமர்ந்து பேசுங்க, பேச்சுவார்த்தை மனம் விட்டு பேசுங்க. கணவன் மனைவி உறவில் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுறதுக்கான அமைப்பு இந்த மாதம் உண்டு. எந்த தசாபுக்தி நடந்தாலும் அதில் நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம், மனம் விட்டு பேசுங்க. சரிங்களா? இது ஒரு நல்ல அமைப்பு. அதனை அடுத்ததாக தொழில் செய்து கொண்டிருக்கின்ற அன்பர்களுக்கு வழக்கத்தை விட சற்று கூடுதலான தொழிலில் நல்ல பெயர், தொழில் முன்னேற்றம், தொழிலில் இருந்த அந்த மந்த தன்மை விலகி வருமான ரீதியாக ஒரு நல்ல ஃப்ளோ இருக்கிறது. இந்த மாதம் சிறப்பானதாக அமையும் அன்பர்களே, சிறப்பானதாக அமையும். ஆக தொழில் சார்ந்து நல்ல ஏற்றங்களையும் நல்ல மேன்மைகளையும் பெறுகிறது மாதிரியான காலம் இந்த காலம். அந்த விதத்தில் நீங்கள் நல்ல மேன்மை பெறுவீர்கள் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. சரிங்களா? இது ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டம். அதேபோல் ஜாதக அமைப்புகளில் நல்ல தசாபுக்திகளும் நடக்கின்ற பட்சத்தில் இந்த டெம்பரவரியாக வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க, பெர்மனண்ட்டான ஜாப் கிடைக்காது, அவங்களுக்கு பெர்மனண்ட்டான ஜாப் கிடச்சிருக்கும். அல்லது ஒரு இடத்துல நிறுவனத்தில் டெம்பரவரியாக வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு பணி நீட்டிப்பு கிடச்சிரும். அந்த மாதிரி உங்கள் உத்தியோகம் சார்ந்து சில சாதகமான முடிவுகள் இந்த மாதம் உங்களுடைய செவிக்கு எட்டுகிற ஒரு மாதம் இந்த மாதம். ஒன்பது பதினொன்று இந்த ரெண்டில் எந்த பாவகம் சார்ந்த தசாபுக்தி நடந்தாலும் அது நல்ல ஏற்றத்தையும் மேன்மையையும் பெற்று தந்தே தீரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. சரிங்களா? இது ஒரு நல்ல ஏற்றம் மிகுந்த மேன்மையான அமைப்புங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். இதனை அடுத்ததாக பொருளாதார ரீதியாக ஒரு நல்ல சேமிப்புகளை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான ஒரு மாதம். இந்த மாதம் முழுக்குமே ஓவராலாவே நல்லா இருக்கும். சரிங்களா? எப்போ இரண்டாம் இடம் அல்லது நான்காம் இடம் அல்லது ஒன்பதாம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம், இந்த நாலில் ஏதேனும் ஒரு பாவகம் சார்ந்த தசாபுக்தி நடக்குதுன்னா சேமிப்புகள் மிகச் சிறப்பானதாக அமையும் அப்படிங்கிறது அமைப்பு. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா சொந்த ஊரை விட்டு வெளியில் இருப்பாங்க, ஐ மீன் வெளிநாடு அந்த மாதிரியான அமைப்புகள் இருப்பாங்க, அல்லது வெளி மாநிலங்களில் இருப்பாங்க. அவங்களுக்கு இன்னுமே கூடுதலான வருமான ஓட்டம். அதுவும் குறிப்பாக ஏழாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்மந்தப்பட்டு தசாபுக்தி நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல வருமான ஓட்டங்கள் அதிகரிக்கக்கூடியது மாதிரியான காலகட்டமாக அது அமையும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஓவராலாகவே இந்த மாதமே சிறப்பான மாதம் தான் மிதுனத்திற்கு. அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. சரிங்களா? போட்டிகள் இருக்கும், போட்டிகளை தாண்டி தொழில் அமைப்புகளில் வெல்வீர்கள். அந்த விதத்தில் இது ஒரு நல்ல ஏற்றம். ஆரோக்கியத்தில் இருந்து அந்த தொந்தரவுகள் குறையும் நண்பர்களே. ஹெல்த் ரிலேட்டடாக இந்த பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்லாம் ஏதாவது நினச்சிக்கிட்டு இருக்கீங்கன்னா அந்த பிரச்சனைகள் குறையும். ஆறு எட்டு பன்னெண்டு சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்காமல் இருந்தால் மட்டும் போதும், பிரச்சனைகளின் வீரியம் குறைய ஆரம்பிச்சிடும். ரொம்ப நாளாக செய்ய முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் ஏதோ ஒன்று தடைப்பட்டு தள்ளிப்பட்டு போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாலும் அந்த செய்வதற்கு அரிய செயல்களையும் செய்து முடிக்கிற மாதமாக மிதுனத்திற்கு இந்த மாதம் அமைகிறது. ஆக மிதுனத்துக்கு சுருக்கமாக சொல்லணும்னா இந்த மாதம் பெரிய அளவில் நெகட்டிவ்னு சொல்கிற அளவில் எதுவும் கிடையாது. கோச்சார ரீதியாக உங்கள் தசாபுக்தி சரியில்லைன்னா பெரிய நெகட்டிவாக கூட இருக்கலாம். ஆனால் கோச்சார ரீதியாக எந்த நெகட்டிவும் கோச்சாரம் சொல்லலை. இந்த மாதம் மிக சிறப்பாகவே அமைகிறது. அனைத்து மிதுன ராசி நேயர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.